ஆ, ஏங்க நீங்க எப்பங்க வந்தீங்க? அம்மா எப்படி உங்களை விட்டாங்க? என்ன அதிசயமா இருக்கு. ஏங்க உங்களை தான். ஏங்க நீங்க இங்க இருக்கீங்களா? நீங்க இங்க இருக்கீங்க, நீங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன். பாரா, இவ்வளோ நாள் ஒரே ரூம்ல இருந்துட்டு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்க இல்லைன்னதும் பார்க்குற இடம்லாம் உங்களை மாதிரியே தெரியுது. எல்லாம் பிரம்ம. அநேகமா இந்நேரம் படுத்து தூங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி போய் பார்ப்போம்.
அழகிய கண்ணாலே இழுத்தாயடி நீ, செய்வதறியாமலேயே நின்றேனடி. காதல் நெருப்பை நெஞ்சுக்குள் தொடுத்தாயடி நீ, கனவு நிஜமானதென்று அறிந்தேனடி. குறும்பு பார்வையால் சொக்க வைத்தாய் ஓர கண்ணால்.
ஏங்க அந்த ஃபேனை போடுங்கங்க. கரண்ட் பில்லுக்கு நான் காசு கொடுக்குறேங்க. எங்க ஃபேனை போடுங்க.
ஏங்க
ஐயோ
ஏங்க, கரண்ட் பில்லுக்கு நான் காசு கொடுக்குறேங்க, தயவு செஞ்சு அந்த ஃபேனை போடுங்க. ஏங்க ஃபேனை போடுங்க. ஐயோ, நான் தான் இங்க படுத்திருக்கேன்ல, ஃபேனை போடுங்க.
ஐயோ, கொசு கடிக்குதே. ஐயோ,
ஃபேனை தான் போடுங்க. ஐயோ ஐயோ, அத்தை பெருச்சாளி, பெருச்சாளி.
ஓ ஐயோ, என்னடி
ஐயோ ஐயோ, அத்தை பெருச்சாளி, என் கை மேல ஏறி போச்சு பெருச்சாளி.
என்னடி ஆச்சு உனக்கு?
அத்தை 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 அத்தை, நான் இப்ப பார்த்தேன், நம்ம வீட்ல இருக்க பெருச்சாளி.
பைத்தியம் பிடிச்சிருச்சா? பெருச்சாலி கிருச்சாலி எல்லாம் இந்த வீட்டுல ஒண்ணும் வராது. அவ்வளவு சுத்தமா வச்சிருக்கோம் வீட்டை. ஒருவேளை திருட எவனாவது வந்திருப்பானோ?
திருடனா?
எதுக்குடி இப்ப நீ கத்துற? வாய மூடு. சத்தம் கேட்டு போன திருடன் திரும்ப வந்து உன்னை கத்தியால குத்த போறான் பாரு.
ஐயோ அத்தை, அப்ப இது பெருச்சாளி இல்லையா?
பேசாம படுறி. சும்மா பெருச்சாலியா. என்ன இது, டம்ளர் கீழே விழுந்திருக்கு. கண்டிப்பா யாரும் தட்டி விடாம இது கீழே விழுந்திருக்காது.
ஐயோ அத்தை, நீங்க வேற பயம்புறுத்திட்டீங்க அத்தை என்ன.
யாரு?
இருங்க அத்தை, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
பாத்து சந்தியா, பாத்து போ.
அத்தை அது திருடன் இல்ல அத்தை, பெருச்சாளி.
சும்மா கடை பேசாம.
ஐயோ
ஐயோ,
ஏண்டி மயில பாத்து வர மாட்டேன்.
சாரி சாரி சாரிம்மா, சாரிம்மா.
கூமுட்டை கூமுட்டை தேய்ச்சிட்டா, மருதாணிய தேய்ச்சிட்டா.
இப்ப எதுக்குடி நீ இங்க வந்த?
என்னாச்சுமா? ஏன் எல்லாரும் முழிச்சிட்டு இருக்கீங்க?
எல்லாரும் ரெண்டா ஆட்டம் படம் பார்க்கலான்னு இருக்கோம். கிண்டலா?
அஜித் சார் படமா?
ஓ மூஞ்சி, திருடன் வந்துட்டாண்டி வீட்டுக்குள்ள.
ஐயோ
சந்தியா என்னாச்சு? யாரு?
அத்தை பார்த்துட்டேன் அத்தை, அங்க யாருமே இல்ல.
சிவகாமி, என்ன சத்தம்? எல்லாரும் முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஏன்?
தெரியலங்க, வீட்டுக்குள்ள திருடன் வந்துட்டு போயிருக்கான்.
திருடனா?
மாமா திருடன் இல்ல மாமா, அது பெருச்சாளி மாமா, நான் பார்த்தேன் மாமா, இப்படி போச்சு மாமா.
அர்ச்சனா வாய மூடு. பெருச்சாலியும் இல்ல, ஒரு கன்றாவியும் இல்ல. இங்க பாருங்க, டம்ளர் எல்லாம் கீழே விழுந்திருக்கு. நாங்க எல்லாரும் தள்ளி தானே படுத்திருக்கோம். அப்புறம் எப்படி டம்ளர் தானா கீழே விழும்?
இதுக்கா இவ்வளவு சத்தம்? இவன் என்னடான்னா எலி இப்படி ஓடிச்சு அப்படி ஓடிச்சுன்றா.
ஒருவேளை தூக்கத்துல யார் கையாவது பட்டு விழுந்திருக்கும்ல.
ஆமாமா, ஐயா சொல்ற மாதிரி கூட நடந்திருக்கலாம்ல.
அத்தை அத்தை வந்தது பெருச்சாலியா இல்ல திருடுனான்னு கூட தெரியல அத்தை. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அத்தை. நான் வேணா ரூம்க்கு போய் படுத்துக்கட்டுமா?
அதான் எதுவும் இல்லன்னு சந்தியா பாத்துட்டு வந்து சொன்னால, அப்புறம் என்ன? இங்கே படு. நானும் சந்தியாவும் இங்க தானே இருக்கோம்.
அத்தை, ஜன்னல் வேற திறந்திருக்கு பாருங்க. இது மழை காலம் இல்ல, காத்து நல்லா வேகமா அடிச்சதுனால கூட இந்த டம்ளர் கீழே விழுந்திருக்கும் அத்தை.
ஓ,
அப்படியா?
ம்.
இருக்கலாம்.
ஆ சரி சரி, போய் எல்லாரும் படுங்க.
மா, நான் இங்கேயே படு.
போடி, போய் படுப்போ. ஏன் தூக்கத்தையும் கெடுத்துட்ட?
நீங்களும் தூங்க மாட்டீங்க, என்னையும் தூங்க விட மாட்டீங்க. எல்லார் தூக்கத்தையும் கலைச்சுக்கிட்டு.
அத்தை, அந்த பெருச்சாலி திரும்ப வந்தா?
ஏய், வாய முடிக்கிட்டு பேசாம படுறி.
சரிங்க அத்தை.
பெருச்சாலியா? இவளே பெரிய பெருச்சாலி, கத்தி ஊரை கூட்டிக்கிட்டு இருக்கா.
இதை யாரு கொண்டு வந்து வச்சிருப்பா? அர்ச்சனா, அர்ச்சனா,
பெருச்சாலி நீ பாத்தியா?
பெருச்சாலியா? பெருச்சாலிலாம் நான் பார்க்கல. அங்க பாரு, நாம தூங்கும்போது இங்க கொசுவத்தி இல்ல. இப்ப பாரு, இதை யார் கொண்டு வந்து இங்க வச்சிருப்பாங்க?
அத்தை சொன்ன மாதிரி ஒருவேளை திருடன் ஏதாவது கொண்டு வந்து வச்சிருப்பானோ?
திருடன் எதுக்கு நமக்கு கொசுவத்தி வைக்கிறான்?
ஒருவேளை மாமா மயில்னு யாராவது வச்சிருப்பாங்களோ?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல. அவங்க ரெண்டு பேரும் முன்னாடியே தூங்க போயிட்டாங்க.
ஐயோ ஐயோ பயமா இருக்கே.
சரி அர்ச்சனா, படு, தூங்கு,
ஐயோ சந்தியா, நான் வேற பீதியில இருக்கேன். பயத்துல பாத்ரூம் கீத்ரூம் போயிட்டானா என்னை எழுப்பி விட்டுரு. அத்தை பாக்குறதுக்குள்ள நான் பெட்ஷீட்டை மாத்திடுறேன்.
படு.
இங்கே இரு.
ம்.
சரவண சந்தியா கோயிலுக்கு வர போறாங்க. நல்லபடியா போயிட்டு வரணும். போயிட்டு வந்த அப்புறமாச்சு சரவண குணம் மாறணும். சந்தியா கிட்ட முகம் கொடுத்து பேசணும்.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆ ஏங்க வேணாம்.
மாமா எந்திரிச்சிட்டீங்களா?
ஆ ஆ
உங்களுக்கு நான் டீ கொண்டு வரட்டுமா?
என்னம்மா இப்படி கேட்டுட்ட? போமா, கொண்டு வாமா.
சரி. ம்
ஆமா, சரவணன் எந்திரிச்சிட்டானா? கோயிலுக்கு வேற போகணும்ல.
ம் எந்திரிச்சிட்டாரு மாமா, ரெடி ஆயிட்டு இருக்காரு.
ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலுமா. சந்தோஷமா பொங்கல் வச்சு வேண்டிக்கிட்டு வாங்க. மனசுல நினைச்சது நிச்சயமா நடக்கும்.
ம் சரி மாமா.
நானும் அத்தையும் கல்யாணம் ஆன புதுசுல அந்த கோயிலுக்கு போய் தான் நாங்க பொங்கல் வச்சோம்.
ரெண்டு பேருமே வா.
ஆமாமா, பொதுவா வேண்டுதலை வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உனக்கு என்ன ஆசையோ அதை தாராளமா வேண்டிக்கிட்டு வாமா.
எனக்கு பெருசா எதுவும் ஆசைலாம் இல்லை மாமா. கொஞ்ச நாளா உங்க மகன் ஏன் இப்படி நடந்துக்கிறாருன்னு எனக்கு புரியவே இல்லை. நான் அவர்கிட்ட கேட்டாலும் எதுவுமே சொல்றதில்ல. மனசுல ஏதோ ஒண்ணு வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பேசுறாரு. அது என்னன்றது எனக்கு தெரியணும். என்னோட ஆசைலாம் அது மட்டும்தான் மாமா.
கவலைப்படாதம்மா, நிச்சயமா இதுக்கு ஒரு விடிவு காலம் வரும். நான் கூட அதை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நான் உனக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் ஒரு அப்பா ஸ்தானத்துல சொல்றேன் சந்தியா, இந்த பயணம் சும்மா சாமி கும்பிட மட்டும் இல்ல. ரெண்டு பேரும் தனியா போறீங்க, தனியா இருக்க போறீங்க. மனசு விட்டு பேசுங்க, எந்த ஒளிவு மறைவும் வேண்டாம்.
ம்
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள மறைச்சு வைக்க மறைச்சு வைக்க தான் பிரச்சனைகள் பெருசாகும். மனசு விட்டு பேசிட்டா எல்லாம் ஒரு நிமிஷத்துல முடிஞ்சிடும்.
நானும் அப்படிதான் மாமா நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு கொஞ்சம் பயமாவும் குழப்பமாவும் இருக்கு.
ஏமா அப்படி சொல்ற? உன் தெளிவான அறிவும் உன் தெளிவான மனசும் தான் உன்னுடைய பலமே. அதை விட்டுறாதம்மா. சரவணன் அப்படிலாம் ஒன்னும் கெட்டவன் கிடையாது. நீ மனசு விட்டு அவன்கிட்ட பேசினாலும் அவன் ஒன்னும் எடுத்தெறிஞ்செல்லாம் பேசிட மாட்டான்.
பிரச்சனையே அதுதான் மாமா. அவரு எல்லாத்தையும் வெளிப்படையா பட்டு பட்டுன்னு போட்டு உடைக்கிறவர் இல்ல. எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டு அடைச்சு வச்சிருக்கிறாரு. இப்ப நான் ஏதாவது சொல்லி அது அவருக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆயிடக்கூடாது. அதுக்குதான் மாமா நான் பாக்குறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதும்மா. தேவைன்னு வரும்போது அவன் பேசுவான். சிவகாமி உன்னை வீட்டை விட்டு போன்னு சொன்னப்போ எல்லாரையும் எதிர்த்து நின்னு எப்படி பேசினா பார்த்தல்ல? அதனால நீ அதை பத்திலாம் கவலையே படாத. உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை நீ பேசு.
ஒருவேளை நான் பேசி அவருக்கு அது பிடிக்கலன்னா திரும்பி வர வரைக்கும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு உருந்தானே மாமா வரணும். அதான் ஒரு மாதிரி ஒரு அதே எனக்கு ஒரு யோசனையா இருக்கு.
நீ போறது கோயிலுக்குமா சந்தியா? சாமி உனக்கு பக்கத்துணையா இருக்கும். ரெண்டாவது, மனுஷன் எப்பவுமே பழகுன இடத்த விட்டு புதுசா ஒரு சூழலுக்கு போகும்போது அவனோட மனசும் கொஞ்சம் புதுசா இருக்கும். கும்பல் கும்பலா டூர் போறதெல்லாம் எதுக்காக? எல்லாம் இதுக்காக தாம்மா.
அதனால நம்பிக்கையோட போமா. எனக்கு என்னவோ நீ இங்க இப்படி யோசிக்கிற மாதிரி அவன் அங்க போற இடத்துல எல்லாத்தையும் உடைச்சு பேசுறணும்னு நினைச்சிருப்பான்னு எனக்கு தோணுது.
ம், பார்க்கலாம் மாமா.
எல்லாம் சரியாயிடுமா. அவன் உன் அளவுக்கு எங்க யார்கிட்டயும் அவ்வளவு நெருக்கமா இருந்ததில்ல. அதனால தான் கோவத்தையும் உன்கிட்ட கொஞ்சம் அதிகமா காட்டுறான். நீ அதை விட அதிகமா அன்பை காட்டு.
ஏங்க நீங்க எப்ப எந்திரிச்சீங்க?
என்ன
ஒரு குரல் கொடுத்திருந்தா டீ எடுத்துட்டு வந்திருப்பேன்ல.
இப்பதான் எழுந்து வந்தேன் சிவகாமி. உன்னை கூப்பிடலான்னு நினைச்சேன், அதுக்குள்ள சந்தியா வந்துட்டா. அவகிட்ட டீ கேட்டேன்.
என்ன சந்தியா, நீ இன்னும் கிளம்பலையா? நேரத்தோட கோயிலுக்கு கிளம்ப வேண்டாம்?
ஆ, தோ இப்ப கிளம்பிட்டேன் அத்தை.
சரி போ சீக்கிரம், மத்த வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சீக்கிரம் கிளம்பு.
சரிங்க அத்தை.
நான் போய்
ஏங்க நீங்க இருங்க, நான் டீ எடுத்துட்டு வரேன்.
என்னம்மா குளிச்சுட்டு கோயில் போறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க போல இருக்கு.
ஆமா மயில, நல்லா இருக்கா?
ம், செம்மையா இருக்கு.
Thanks. என்ன இது கையில?
இது கொசுவத்தி ஸ்டாண்டுமா.
ஓ,
நேத்து ராத்திரி கொளுத்தி வச்சாங்கல்ல, இத உங்க ரூம்ல வச்சுட்டு போலான்னு வந்தேன். நாளை பின்ன உங்களுக்கு தேவைன்னா எடுத்துப்பீங்கல்ல?
ஏன் மயிலு, இத யாரு கொளுத்தி வச்சிருப்பாங்க? நீயா?
நானா? நீங்க வேறம்மா. நானே நேத்து செம்ம வேலை அடிச்சு போட்ட மாதிரி தூங்கிட்டேன். சத்தம் கேட்டுதான் முழிச்சேன். சரிம்மா, நான் இத இங்க வச்சுட்டு போறேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இது எங்க கொசுவத்தி இல்ல. வெளியில யார்கிட்டயாச்சும் போய் கேட்டு பாரு.
ம், சரிங்கம்மா.
நைட்டு ரொம்ப பயந்துட்டியா சிவகாமி?
ஆமாங்க, ஏற்கனவே ஒரு தடவை திருட வந்தப்போ வீட்ல யாருமே இல்ல, பொருளுக்கு மட்டும்தான் சேதாரம் ஆச்சு. ஆனாலும் அதோட பாதிப்பு இப்ப வரைக்கும் இருக்கு. இந்த வீட்ல இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்னங்க பண்றது?
அப்படி என்ன பாதிப்பு இருக்கு சிவகாமி? எனக்கு ஒன்னும் புரியலையே.
போன தடவை சந்தியாவோட நகை தொலைஞ்சு போனது தெரியாம நான் அர்ச்சனாவோட நகையே தூக்கி கொடுத்துட்டேன். அந்த நகை பிரச்சனை எவ்வளவு பெருசாச்சுங்கிறத நீங்க மறந்து போயிட்டீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ம்.
மாமா, நான் டீ போட்டு கொண்டு வரவா?
இல்லம்மா, இப்பதான் அத்தை கொடுத்தாம்மா.
ஆ,
ஆனா நீ ரொம்ப தைரியசாலிமா. நேத்து பயப்படாம வீடு ஃபுல்லா திருட இருக்கானான்னு பாத்துக்கிட்டு இருந்தியே.
எனக்கு என்ன மாமா பயம்? வீட்டுல தான் நீங்க இத்தனை பேர் இருக்கீங்களே, எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீங்க வரமாட்டீங்களா? அந்த தைரியத்துல தான் மாமா நான் போனேன்.
ஐயா, நைட்டு நீங்க தான் இந்த கொசுவத்திய வச்சீங்களா?
கொசுவர்த்தியா?
ஆமா.
இல்லையேம்மா, நான் வந்து என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போய் தூங்கிட்டேனே மயிலு.
இந்த மாதிரி பொறுப்பான வேலையெல்லாம் இவர் செய்வாருன்னு நம்பி வந்து கேக்குறியே.
அர்ச்சனா வைக்கலன்னு எனக்கு கன்ஃபார்மா தெரியும். அத்தை, மாமா, மயிலு இவங்களும் வைக்கல. அப்ப யார் வச்சிருப்பா?
ஹால்ல படுக்க வச்சு நைட்டு ஃபுல்லா ஒரே கொசுக்கடி. போதா குறைக்கு திருடன் போலீஸ் பெருச்சாலி. ஐயோ தூங்கவே இல்ல. விடியறதுக்கு முன்னாடியே வேற எழுப்பி விட்டாங்க. தூக்கம் தூக்கமா வருது. இதுல வேலையை வேற கொடுத்துட்டாங்க. இந்த வீட்டுக்கு நான் என்ன வேலைக்காரியா?
அர்ச்சனா,
எங்க என்ன இங்க இருக்கீங்க? இன்னும் கடைக்கு போலையா?
நான் கடைக்கு தான் கிளம்பிட்டேன், நீ வரலையா?
சந்தியா கோயிலுக்கு போறான்னு மொத்த வேலையை உங்க அம்மா ஏன் தலையில கட்டிட்டாங்க. என்ன எப்படியாவது காப்பாத்திடுங்க ப்ளீஸ்.
ம் சரி, நான் கடைக்கு போயிட்டு கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு ஃபோன் பண்ணி அர்ச்சனா உடனே கடைக்கு அனுப்புங்க, கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்றேன். அப்படியே நீ வந்துரு.
சூப்பர் ஐடியாங்க. அப்பா எங்க கடைக்கு போனதும் மறந்துட மாட்டீங்கல்ல?
ஃபோன் பண்ற அர்ச்சனா, நீ கவலைப்படாத, நான் கிளம்புறேன். ஆ
ஏங்க மறக்காம போன் பண்ணிடுங்க.
ஆ
அர்ச்சனா தாங்க மாட்டா.
மா, நான் கடை கிளம்புறேம்மா.
ம்,
ஆ சரிப்பா, போயிட்டு வா.
அப்பா வரேன்ப்பா, போயிட்டு வரேன்.
போயிட்டு வா.
ஐயா, நைட்டு நீங்க அந்த கொசுவத்திய வச்சீங்க?
ஆ, நானா? நான் எதுக்கு வைக்க போறேன் மயிலு?
மயிலு, என்னது இது?
என்ன இவ
போலீஸ் அதிகாரி மாதிரி எல்லாரையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்க? இது ஒரு ஆராய்ச்சின்னு கடைக்கு போறவனை நிப்பாட்டி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க.
இவ வேற.
நீ கிளம்புப்பா.
சரிம்மா.
ஏங்க
ம் ஆ, கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து சாப்பிட்ற அர்ச்சனா.
எங்க?
அர்ச்சனா,
அத்தை,
என்ன வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு உன் புருஷங்கிட்ட ஏதோ சைகையில பேசிட்டு இருக்க? அடுத்து யாரையாவது வம்பு கிழுக்க திட்டம் போட்டுட்டு இருக்கியா?
ஐயோ அத்தை, அப்படிலாம் எதுவும் இல்ல அத்தை. அவரு கடைக்கு போயிட்டு வரேன்னு சொன்னாரு, அதான் பார்த்து போயிட்டு வாங்க டாட்டான்னு சொன்னேன்.
ஆமாமா, அவன் வெளியூருக்கு போறான், நீ டாட்டா காட்டி வழி அனுப்பி வைக்கிறியா? நான் இந்த வீட்ல இனிமே யாரையுமே நம்புறதா இல்ல. நல்லபடியா இருந்தா எல்லாருக்கும் நல்லது.
அப்பாடா.
வாய பாத்துக்கிட்டு நிக்காம போய் வேலைய பாரு.
ஐயா, நீங்க மட்டும்தான் பாக்கி, மத்த எல்லார்கிட்டயும் கேட்டாச்சு.
என்ன மயிலு,
ஐயோ.
ஐயா, நைட்டு தூங்கும் போது நீங்களும் அந்த கொசுவத்தி எடுத்து வச்சீங்க? உங்களை தான் ஐயா கேக்குறேன், சொல்லுங்க.
கடையில இருந்து வந்த டயர்டில் தூங்குறதை விட்டுட்டு அதுவும் ராத்திரி 2 மணிக்கு வந்து நானா கொசுவத்தி வைக்க போறேன்? நாளா ஒன்றும் வைக்கல, எனக்கு எதுவும் தெரியாது.
ஐயாவும் வைக்கலன்னா வேற யார் தான் வச்சிருப்பாங்க?
மயிலே, கொசுவர்த்திக்கு இவ்வளவு பெரிய அக்க போறா? போய் வேலையை பாரு போ. இதே யோசிச்சுட்டு குழம்புல ஏதாவது போட்டு தொலைக்காத. போ, போய் ஓரமா வை.
கரெக்டா நைட்டு 2 மணிக்கு தான் இது நடந்துச்சுன்னு சரவணனுக்கு எப்படி தெரியும்? அப்படின்னா அவராதான் இருக்குமோ? ஓ ஓ ஐயோ ஓ சாரி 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 சாரிங்க, சாரி சாரி.
போங்க போங்க போங்க, பரவாயில்ல போங்க.
என்ன இது முட்டிட்டு போறாரு? அப்புறம் எனக்கு இல்ல கொம்பு முளைக்கும். சாரிங்க, ஒரு வாட்டி மண்டையில இடிச்சோன்னா இன்னொரு வாட்டியும் மண்டையில இடிக்கணும், இல்லனா கொம்பு முளைச்சிரும்னு எங்க பாட்டி சொல்லிருக்காங்க.
பட்டாம்பூச்சி போல நீ அங்கும் இங்கும் பறக்கிறாய், சிப்பிக்குள் முத்து போலே பளபளன்னு இருக்கிறாய்.
நான் தான் உங்களை தெரியாம இடிச்சிட்டேன். நான் புடவை சரி பண்ணிட்டு வந்தேனா கவனிக்கல. ஏங்க இந்த புடவை எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
உலக அழகி எனது அழகி, எனக்கெனவே பிரம்மன்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்பனா நல்லா இருக்கா?
படைத்ததோ. இதழில் விரியும் அந்த சிரிப்பும் எந்த கனவானதோ.
இவர் கையில மருதாணி மாதிரி ஏதோ ஒட்டியிருக்கு. அப்படின்னா நிச்சயமா இவர் தான் நேற்று ராத்திரி கொசுவத்தி ஏத்தி வச்சிருக்கணும். எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்கிறாரு. ஏங்க உங்க கையை காட்டுங்க,
ஏன்?
காட்டுங்க சொல்றேன்.
Okay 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 okay.
என்ன ஓகே ஓகே ஓகே?
ம் ம் okay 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 okay.
ஏங்க Okay ஓகேனா எதுக்கு கையை காட்ட சொன்னீங்க?
ஆ ஆ ஆ. நேத்து நைட்டு கேர்ள்ஸ் நாங்கெல்லாம் அங்க தூங்கிட்டு இருக்கும்போது கொசுவத்தி ஏத்தி வச்சது நீங்க தானே?